எனது பெயர் என் வி சுப்பிரமணியம், வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தினுடைய தலைவர். இன்று எமது பொதுக்கூட்டமானது ஜெயபுரத்திலே உள்ள கிளிநொச்சி கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசத்தின் காரியாலயத்தில் இடம்பெற்றது. சமாசமானது எங்களுடைய இணையத்தை மிக கோலாகலமாக ஒரு விழாவாக நடத்தி எங்களுக்கு வரவேற்பையும் தந்தது. மிகவும் பாராட்டுக்குரிய விஷயமும் அவர்களை நன்றி தெரிவித்த தெரிவிப்பதோடு நமது நாலு மாவட்டத்திலே உள்ள பிரச்சனைகளையும் மாவட்ட தலைவர்கள் தெளிவாக தெளிவுபடுத்தியிருந்தார்கள். குறிப்பாக மன்னார் மாவட்டத்திலே காற்றாலை மற்றும் மண் அகழ்வு போன்ற விடயத்தை தெளிவுபடுத்தியிருந்தார்கள். அவர்கள் தொடர்ச்சியாக இந்த விடயத்தை எங்களுக்கு வற்புறுத்தி வந்த காரணத்தினால் நாம் அந்த மாவட்டத்திலே ஒரு போராட்டத்தை நடத்தி அந்த மக்களுக்கு ஒரு விடிவை தேடுவ நோக்கத்திலே இந்த ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கின்றோம். வெகு விரைவாக மன்னார் மாவட்டத்திலே ஒரு போராட்டத்தை நடத்துவதாக தீர்மானித்திருக்கின்றோம். அடுத்தது இந்த பொன்னாவளி என்ற கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள பொன்னாவளி என்ற கிராமத்திலே மூவாயிரத்துக்கு மேற்பட்ட ஏக்கருக்கு மேற்பட்ட நிலப்பரப்பை கையகப்படுத்தி ஜப்பானில் உள்ள ஒரு சீமெந்து நிறுவனத்திற்கு சுண்ணக்கல் அகழ்வு சம்பந்தமாக அல்ல அகழ்வதற்கான அனுமதியை வழங்கியிருக்கிறார்கள். அதற்கு தொடர்ச்சியாக அந்த மக்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இந்த வகையிலே நாங்கள் இணையம் என்ற வகையிலே நாங்களும் அவருடன் சேர்ந்து இந்த போராட்டத்தை நடத்தி அந்த அகழ்வை முறியடிக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கின்றோம். அடுத்ததாக முல்லைத்தீவு மாவட்டத்திலே லைட் பாய்ச்சி மீன் பிடிப்பது மற்றும் சுருக்கு வலை போன்ற தொழில்கள் அங்கே கூடுதலாக வெளி மாவட்டத்திலிருந்து வருபவர்கள் இங்கே வந்து அமைச்சர் மற்றும் திணைக்களத்தின் ஆதரவோடு செய்கிறார்கள். அவர்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. அந்த கட்டுப்படுத்துவதற்கு இணையமும் தங்களுக்கு ஒரு உதவியாக நின்று அதை முறியடிப்பதற்கு ஆவணம் செய்வோம் என்று கேட்டிருக்கிறார்கள். வருங்காலங்களிலே அடுத்தடுத்த நடவடிக்கையிலே அதை நாங்கள் முன்னெடுப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அத்தோடு யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே வடமராட்சி கிழக்கிலே தொடர்ந்து வெளி மாவட்ட மீனவர்கள் சுருக்கு வலையை பாவித்து அங்கே உள்ள மீன் வளங்களை அழிப்பது அல்லது மீன்களை வாரி செல்வது தொடர்ச்சியான வேலையாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை முறியடிப்பதற்கு நாங்கள் இணையம் என்ற சார்பிலே அதை முன்னெடுப்போம். அதற்கு அப்பாலே சில இரண்டு தினங்களுக்கு முன்னர் இந்தியாவிலே இருந்து வருகை தந்த ஒரு இழுவமடி படகிலே இருந்த ஒரு இந்திய மீனவர் இலங்கையின் கடற்படை படகுடன் மோதப்பட்டு அவர் அவர் உயிர் இழந்திருக்கின்றார். அது ஒரு துன்பவியல் சம்பவம். அதற்காக அவருக்கு நாங்கள் எங்களுடைய கண்ணீர் அஞ்சலிகளை தெரிவிப்பதோடு அவர்களால் பிரிவால் பிரிவால் துயரும் மக்களுக்கும் எங்கள் அனுதாபத்தை தெரிவிக்கின்றோம். அது ஒரு பக்கம் இருக்க, இலங்கை ஒரு இறைமையுள்ள நாடு. அந்த நாட்டிற்கு ஒரு எல்லை இருக்கிறது. அதற்கு அந்த கடற்பரப்புக்கு இலங்கையிலே சி ஆஃப் sri lanka என்ற ஒரு பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. அந்த சி ஆஃப் ஸ்ரீலங்காவுக்குள்ளே அந்த கடலை பாதுகாப்பதற்கு எங்களுடைய கடற்படை ரோந்து நடவடிக்கையிலே ஈடுபடுகின்றது. குறிப்பாக இந்தியாவிலிருந்து இறைமையுள்ள நாட்டுக்குள்ளே எல்லை தாண்டி வந்தது முதலாவது குற்றம். தாண்டி வருவதும் இல்லாமல் உள்நுழைந்து சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்டது இரண்டாவது குற்றம். இலங்கை கடலை அண்மித்த பகுதிகளிலே லைட் இல்லாமல் அங்கே மீன்பிடியிலே ஈடுபட்டது மூன்றாவது குற்றம். இந்த மூன்று குற்றங்களையும் செய்த நேரத்திலே துரதிருஷ்டவசமாக ரோந்து நடவடிக்கையிலே ஈடுபட்டு கொண்டிருந்த நேவியுடன் மோதி அல்லது நேவியுடன் கடற் இழுவமடி படகு மோதியதோ அல்லது நேவி மோதியதோ தெரியவில்லை. ரெண்டும் ஒரு சந்தர்ப்பத்திலே மோதிய காரணத்தினால் அங்கே ஒரு மீனவன் இறந்திருக்கின்றார். ஒரு மீனவனுடைய உடலம் எடுக்கப்படவில்லை. இருவர் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் உடனடியாக நேற்று ஊராத்துறையில் உள்ள நீதிமன்றத்திலே எந்தவித தண்டனையும் இல்லாமல் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்று அவர்கள் அவருடைய இல்லப்பரப்பிலே அவருடைய உடலமும் விடுவிக்கப்பட்ட இருவரும் கையளிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இனியாவது இந்த துர்பாக்கிய நிலையில இருந்து இந்திய மீனவர்கள் ஒரு பாடம் கற்க வேண்டும். தங்களை தாங்கள் உணர்ந்த வேண்டும். எல்லை தாண்டுவதை நிறுத்த வேண்டும். கூடுதலாக நான் முன்பு சொல்லியிருக்கின்றேன், இப்பொழுது ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு கூடுதலாக கைது செய்யப்படுகின்றது, அதையும் தாண்டி வருகிறார்கள். இறப்புகள் அதிகரிக்கின்றது, அதையும் தாண்டி வருகிறார்கள் என்றால் இவர்கள் ஏதோ ஒரு உந்து சக்தியாலேயோ அல்லது ஒரு உள்நோக்கத்தை கொண்டு இங்கே வந்து எங்களுடைய கடல் பரப்பை அழிப்பதும் இல்லாமல் எங்கள் நாட்டுடன் ஒரு பனிப்போரை உண்டாக்குவதற்கு ஒரு திட்டம் தீட்டுகிறார்கள் என்ற ஒரு சந்தேகம் எடு ஏற்படுகின்றது. இது எப்படி இருந்தபோதும் இந்திய இழுவைமடி தொழிலாளர்கள் உரிமையாளர்கள் தாங்களாக உணர்ந்து இந்த இழுவைமடி தொழிலை உடனடியாக நிறுத்த வேண்டும். இல்லையா இல்லையேல் இப்படியான அனர்த்தங்கள், இப்படியான துன்பங்கள் ஏறுவதற்கு இந்திய இழுவை படகு, இந்திய இழுவை முதலாளிகளே இது காரணியாக இருக்கிறார்கள். உணர்ந்து இனி இந்த இழுவை படகுகளை எல்லை தாண்டி வருவதை நிறுத்த வேண்டும் என்று அன்பாக கேட்டு நிற்கின்றேன். நன்றி.
வணக்கம். எனது பேர் முகமது ஆலம். நான் மன்னார் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்க சமாசத்தின் செயலராகவும் அதே நேரம் வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயலராகவும் செயற்பட்டு வருகின்றேன். குறிப்பாக இன்றைய தினம் வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் கூட்டம் பொதுக்கூட்டமானது பூநகரி சமாசத்தில் குறி ஜெயபுரம் என்ற பகுதியில் அமைந்திருக்கின்ற பூநகரி சமாசத்தில் நடைபெற்றது. இன்றைய கூட்டத்தில் மீன்பிடி மாவட்டங்களான மன்னார், யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி போன்ற மாவட்டங்களைச் சேர்ந்த எமது பொதுச்சபை உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். அந்த பொதுக்கூட்டத்திலே அந்தந்த மாவட்டங்களில் மீனவர்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள், அங்கு நடைபெறுகின்ற அபிவிருத்தியின் காரணமாக ஏற்படுகின்ற மீனவர்களுக்கான பாதிப்புகள், எதிர்காலத்தில் மீனவ கிராமங்கள் அரசினால் சுவீகரிக்கப்படுகின்றமை, அபிவிருத்தி திட்டங்களுக்காக அவைகள் வேறு நிறுவனங்களிடம் கையளிக்கப்படுகின்றமை தொடர்பாக காரசாரமான விவாதங்கள் இங்கு இடம்பெற்றது. அந்த விவாதங்களில் குறிப்பாக மன்னார் மாவட்டத்தில் கட்டளை மின்சார திட்டத்துக்கான கோபுரம் அமைத்தலும் கனிய மண் அகழ்வு தொடர்பாகவும் மன்னார் மாவட்ட பிரதிநிதிகளால் சுட்டிக்காட்டப்பட்டது. அதனை ஒரு பெரிய போராட்டமாக மன்னாரில் முன்னெடுக்க வேண்டும். அதற்கு இணையத்தின் பங்களிப்பையும் அவர்கள் கோரியிருந்தார்கள். அந்த வகையில் அதற்கான போராட்டத்துக்கு நான்கு மாவட்டங்களிலும் இருந்து இணையம் சார்பாக நாங்கள் கலந்து கொள்வதாக இருக்கின்றோம். எனவே அது தொடர்பான பூர்வீகமான ஏற்பாடுகளை எங்கள் மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற சிவில் அமைப்புகள் மேற்கொள்ளும் போது இந்த இணையமும் சேர்ந்து தனது பங்களிப்பை வழங்கும் என்ற தீர்மானம் எட்டப்பட்டிருக்கின்றது. இதற்கப்பால் யாழ் மாவட்டத்திலும் கிளிநொச்சி மா முல்லைத்தீவு மாவட்டத்திலும் நடைபெறுகின்ற சுருக்கு வலை தொடர்பாகவும் காரசாரமான விவாதங்கள் பொது பொதுச்சபையில் இருந்து எழுப்பப்பட்டது. இந்த திட்டங்களுக்கு அங்கிருக்கின்ற கடற்தொழில் திணைக்களங்கள் அல்லது அங்கு செயற்படுகின்ற அமைச்சின் ஆதரவாளர்களால் இந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுவதாகவும், அந்த திட்டங்களால் சாதாரண மீனவர்கள் பாதிக்கப்படுவதாகவும், அங்கிருக்கின்ற கடல் வளங்கள் திட்டமிட்ட வகையில் அபகரிக்கப்படுவதாகவும் அங்கு கலந்து கொண்ட பொதுச்சபை உறுப்பினர் கூறியிருக்கிறார்கள். எனவே இந்த விடயங்கள் தொடர்பாக கூடிய கவனம் எடுத்து வடமாகாண கடற்றொழில் இணையம் செயற்படும் என்றும், இது தொடர்பாக அந்தந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு இது சம்பந்தமான அறிவுறுத்தல்களை வழங்குவதென்றும் தீர்மானிக்கப்பட்டது. குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்தில் வெளிச்சம்பாய்ச்சி மீன்பிடிக்கும் நடைமுறை இப்போது புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டு வருவதாகவும், அந்த திட்டத்தில் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட படகுகள் தங்களது கடற்பரப்புக்குள் வந்து அந்த தொழிலில் ஈடுபடுவதாகவும், இதனால் எங்களது மீன் மீனினங்கள் அழிக்கப்படுவதுடன் வாழ்வாதாரமும் பாதிக்கப்படுவதாகவும் கிளிநொச்சி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி கலந்து கொண்ட பொதுச்சபை உறுப்பினர்கள் கூறியிருந்தார்கள். எனவே இந்த மாவட்டங்கள் தோறும் நடைபெறுகின்ற இவ்வாறான சட்டவிரோத மீன்பிடியும் மீன்பிடிக்கு ஒவ்வாத செயற்பாடுகளாலும் இந்த வாழ்வாதாரங்கள் மீனவர்களுக்கு இழக்கப்படுவதுடன் கடல் வளமும் அழிக்கப்படுகின்றது. எனவே கடல் சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுகின்ற இவ்வாறான செயற்பாடுகள் முற்றுமுழுதாக நிறுத்தப்பட வேண்டும். அதில் எதிர்காலத்தில் தொடர்மாக இருந்தால் பாரிய அளவிலான வடமாகாணம் தழுவிய ரீதியில் நாங்கள் இந்த விடயத்தை போராட்ட வாயிலாக முன்னெடுக்க இருக்கின்றோம். இதற்கப்பால் இன்று ஜன ஜனாதிபதி தேர்தலுக்காக முன்னெடுக்கின்ற மூன்று பிரதான கட்சிகளும் தங்களது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மீனவர்கள் தொடர்பாக, மீனவர்கள் நலன் தொடர்பாக எந்த விதமான அறிவித்தலையும் இதுவரை வாய் திறந்து கூறுவதாக இல்லை. அவர்கள் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடும் போது நிச்சயமாக இந்த மாவட்டங்களில் இருக்கின்ற வடமாகாணத்தில் இருக்கின்ற மீனவர் பிரச்சினை முன்னிலைமைப்படுத்தப்பட்டு அவர்கள் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்வாங்கப்பட்டால் நிச்சயமாக வடமாகாண மீனவராகிய நாங்கள் அதனை ஆலோசிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். இதுக்கு மாற்றமாக எந்த வேட்பாளரும் எங்களுக்கு அதற்கான சமிஞ்சை தராது விட்டால் நிச்சயமாக இந்த வடமாகாண மீனவர்கள் அவர்கள் தெளிவாக ஒரு முடிவை எடுப்பார்கள் என்பதையும் இந்த வேளையில் பதிவு செய்கின்றேன். நன்றி.
வணக்கம். எனது பெயர் ரவீந்திரன் பிரியா. நான் வடமாகாண பெண்கள் குழு அமைப்பின் தலைவியும் வடமாகாண கடத்தல் இணையத்தின் பொருளாளருமாக கடமையாற்றி வருகின்றேன்.
எமது இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி தொழில் செய்கிற இந்திய இழுவை மடிகளாலும் உள்ளூர் இழுவை மடிகளாலும் சட்டவிரோத தொழில்முறைகளாலும் எமது மீன கடற்பரப்பில் எமது மீனவன் சுதந்திரமாக தொழில் செய்ய முடியாத நிலையில் பெரும் துன்ப துயரத்துக்குள் இருந்து நாங்கள் ஒவ்வொரு முறையும் குரல் பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம், போராட்டங்கள் செய்திருக்கின்றோம், அழுத்த செயற்பாடு தொடர்ந்து செய்து செய்து கொண்டே இருக்கின்றோம். இந்த அடிப்படையில் எமதுக்கு இதுவரைக்கும் ஒரு தீர்வு காணாத நிலைப்பாட்டில் நாங்கள் இந்திய பெண்களோடு மீனவ பெண்களுடன் ஒரு பேச்சுவார்த்தை கலந்துரையாடல் செய்து செய்து செய்கிறதுக்கு முற்பட்ட போது போன மாதம் பதினாறாம் தேதி சூம் மீட்டிங் கலந்து இணைய வழி மூலம் கலந்துரையாடல் செய்திருக்கின்றோம். எமது எமது பக்கத்தில் இருக்கும் பாதிப்புகளையும் அவர்களுக்கு தெரியப்படுத்தி, அவர்கள் பக்கத்தில் இருக்கும் பாதிப்புகளையும் தெரியப்படுத்தி, சுமு ரெண்டு இரு தரப்புகளிலும் பாதிப்புகளை இருக்கிற வண்ணம் இந்த தொழில்முறை சரியான பாதிப்பு என்பதை இருதரப்புகளும் கூறியிருக்கின்றார்கள். எனவே நாங்கள் நிரந்தரமான ஒரு தீர்வு முறை எட்ட வேண்டிய ஒரு கடப்பாட்டில் இருக்கின்றோம். ஆகவே எமது மீனவர்கள் சுகமாக கடற்பரப்பில் சுதந்திரமாக தொழில் செய்ய வேண்டும், எமது வாழ்வாதாரங்கள் நிலைநாட்ட வேண்டும், எமது பிள்ளைகளின் கல்விகள் வளர வேண்டும் என்ப முன்னேற வேண்டும் என்பதை நாங்கள் அடிப்படையாக வைத்துக்கொண்டு எமது வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் தெளிவாக கேட்டுக்கொண்டு எமது கடற்பரப்பில் இந்திய பெண்கள் இந்திய இழுவை மடிகள் உள்ளூர் இழுவை மடிகள் செய்யாத வண்ணம் எமது அரசாங்கம் எமது அரசாங்கம் எமது மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதையும் சொல்லிக்கொண்டு முடிவு நிறைவு வருகின்றேன். நன்றி.
මාස එන්ඩින් එක එක්කන් ගියේ.
இனிமேல் நான் இணைந்து வரமாட்டேன், இணையம் சம்பந்தமாக எனக்கு ஒன்றும் அறிவித்தல் வேண்டாம்.
එතකොට ඉනයම් එක නැවත මම එව්වේ නැහැ.
மாவட்ட குழுவில் ரில்கோட்டில் நீங்கள் நீங்கள் எங்களோட உருவாக்கத்துக்கு வரையிலான தவறு, அதனால நான் இனிமேல் வரமாட்டேன், எனக்கு தகவலும் அறிவிக்க வேண்டாம்னு சொன்னார்.
ඔයාලා ඔයාලා කියන්නේ සමාජයේ ඊට පැවති ඉනයම් එක.
அந்த அளவு சொன்னாங்க. அந்த பிரச்சனை விட்டுட்டு வைக்க வந்து சொல்லி வைக்க கொஞ்சம் கோவப்பட்டு தான் கூட்டங்களை பேசி தான் அவர் வராமல் இல்லை, நாங்கள் அப்படியே கையை இப்பொழுது அவர் எல்லாரும் தான் போராட்டத்தில் நிற்கிறாங்களே, எல்லாரும் தான்.
ඒක තේරුම් ඊට පස්සේ රැස්කලට ආවේ නෑ.